மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்கத்துறை டிஎஸ்பி கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரைக்குமே நடந்தே தன்னோட ஆபீஸ்க்கு போனாரு அப்படின்னு நம்ம எல்லாருமே நியூஸ் பார்த்துருப்போம். அவர்கிட்ட நியூஸ் சேனல் எல்லாமே என்கொயரி பண்ணும்போது, நான் ஒரு சில விஷயத்துல காவல்துறைக்கு வளைஞ்சு கொடுக்கல, அரசியல்வாதிக்கு வளைஞ்சு கொடுக்கல, அதனால இந்த சுச்சுவேஷன்ல நான் இருந்துகிட்டு இருக்கேன், என்னுடைய கார் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருந்தாரு. ஆக்சுவலா வந்து ஒரு மாவட்டம் இருக்கு அப்படின்னா அந்த மாவட்டத்துல எஸ்பி நாலேஜ் இல்லாம எதுவுமே நடக்காது. ஃபர்ஸ்ட் எஸ்பி, செகண்ட் டிஎஸ்பி, இதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா inspector, SI, SSI, head constable, grade 1 PC, grade 2 PC. SP ஒரு மாவட்டத்தில் என்ன சொல்றாங்களோ அதுதான் கீழே உள்ள அதிகாரிகள் வந்து பண்ற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்த மட்டும் நிறைய அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா நேர்மையா இருக்காங்க, தமிழ்நாடு காவல்துறைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தின கருத்தை கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க, இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு சிலர் பண்ற தப்பால எல்லா ஹோல் டிபார்ட்மெண்ட்டை வந்து நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது. நிறைய அதிகாரிகள் எதுவுமே பண்ண முடியாம இருந்துகிட்டு தான் இருக்காங்க.